வணக்கம் கோவை மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல ஒரு சூப்பரான 3 bhk வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். அது எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல மத்தம்பாளையம் எல்லாருக்குமே தெரியும், வீரபாண்டி பிரிவை தாண்டோன்னு வந்துடும். ஸோ அந்த மத்தம்பாளையத்திலிருந்து வெறும் 500 மீட்டர் 5 நிமிஷம் டிராவல்ல ஒரு சூப்பரான வேற லெவல் 3 bhk வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். அது ஒன்றும் இல்லைங்க, மொத்தமாக ரெண்டு வீடு நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா 20க்கு 60ங்கிற டைமென்ஷன்ல வடக்க வாசல் வச்சு 2.75 சென்ட்ல 1750 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு சூப்பரான பில்டப் ஏரியாவோட பயங்கரமான கிராண்ட் எலிவேஷனோட கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இந்த வீட்டை பத்தி இன்னைக்கு நம்ம ஃபுல் டீடைல் உள்ள போய் பார்ப்போம். ஸோ இந்த வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க டீட்டெயிலாக இந்த வீட்டை பத்தி ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. மொத்தமாக ரெண்டு வீடு இருக்கு. ஸோ நீங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறவங்க ரெண்டு வீடு தாராளமாக ஒட்டுக்கா நம்ம வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. தெரியும், நல்ல ஒரு பாக்ஸ் டைப்ல பார்த்தீங்கன்னா கிரீனிஷ் கலர்ல நல்ல ஒரு ஆரஞ்சு வித் ரெட் ஷேட்ல பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கூலிங் ஷீட் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ வீட்டுக்குள்ளே என்ட்ராகி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான பெரிய ரேம்ப் கொடுத்துருக்காங்க. நல்லா கார் எல்லாமே ஈஸியாக ஏறுற மாதிரி கொடுத்துருக்காங்க. கேட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 20 அடிக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க மக்களே. அதுவும் வந்து டாடா ஸ்டீலில் பண்ண கேட்டுங்க. சூப்பரான ஒரு லேசர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்ட் கலர் எல்லாமே பக்காவாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகி பார்த்துடலாம். ஸோ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 20ங்கிற சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிகோவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு கார் தாராளமாக நிப்பாட்டலாம் மக்களே. ஸோ அதுவும் வந்து இன்னோவா காரே தாராளமாக நிப்பாட்டலாம், 7 சீட்டர் கார் நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய போர்ட்டிகோவே இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டோட சம்பன் வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 7000 லிட்டர் கொடுத்துருக்காங்க மக்களே. உங்களுக்கு தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அடுத்ததான் இந்த போர்ட்டிகோவோட டைல்ஸ் பாருங்களேன். இந்த டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி டைல்ஸ் போட்டிருக்காங்க. டைல்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்சென்ட்ரேட்டடாக போட்டிருக்காங்க மக்களே. ஸோ வீட்டோட செட்பேக் ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ்க்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பின்னாடி வந்துட்டு இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட போர்ட்டிகோ டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கோல்டு பீடிங்கோட பார்த்தீங்கன்னா 2x6ங்கிற சைஸில் ஒரு சூப்பரான கிளாசிக்கல் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் லைட்ஸ் மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் முதலே சொல்லியிருந்தேன். ஸோ வெளியே பக்கத்தில் இன்னொரு வீடும் இதே மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக நீங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த வீடு ரெண்டு வீட்டையுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்ததா இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பானிஸ்ட் கிரானைட் போட்டிருக்காங்க. அதுவும் ரெண்டு ஸ்டெப் வாஸ்துப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ மூணாவது ஸ்டெப்ல வீட்டுக்குள்ள போற அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தேக்கில் செஞ்ச டீ குட் டோர் கொடுத்துருக்காங்க. வால் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு பூ போட்ட டிசைன்ல இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்ல இருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீ கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்த்துடலாம்.
வாவ், சூப்பருங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்து மேலே ஃபால் சீலிங்கை பாருங்களேன், வேற லெவலில் இருக்குங்க. ஒரு அரண்மனையில் போகிற ஒரு ஃபீலிங் எனக்கு கிடைக்குது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஆர்கிடெக்டால மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டிசைன்லாம் முடியும். அந்த அளவுக்கு வேற லெவலில் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ அதே மாதிரி டிவி யூனிட் பாருங்களேன், நல்ல ஒரு கிரே வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து லைட்டிங்லாம் கொடுத்து வேற லெவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கேபினட்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதைய. ஸோ விண்டோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜப்பான் டைப்பில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஏர் வென்டிலேஷனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த 16க்கு 16 ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வந்து பூஜா ரூமுக்கு தனியாக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலர்ஃபுல் காம்பினேஷனோட ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ உள்ள நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சன் கம் டைனிங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ டைனிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ரொம்ப ரொம்ப பெருசுங்க. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக நிறைய பேர் இருக்கிறவங்களுக்கு போதுமான அளவுக்கு தாராளமாக உட்காந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பெரிய டைனிங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி டைல்ஸ் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபினிஷிங்கில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிளாஸி லுக்காக இருக்குங்க. ஸோ வாங்க கிச்சனுக்குள்ளே போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ 10க்கு 10ங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் எல்லாமே வேற லெவல் தாங்க சொல்லியே ஆகணும். ஸோ ஆட்டோமேட்டிக் சிமினியும் கொடுத்துருக்காங்க. ஸோ சிமினி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நான் காட்டுறேன், இங்கே பக்கத்தில் வாங்க. ஸோ ஜஸ்ட் நம்ம ஒரு டச் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆயிருங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு சிமினியில் வேற லெவல் செட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சிங்க் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து தண்ணியெல்லாம் வெளியே வரக்கூடாதுங்கிறக்காக நல்ல எல் டைப்பில் வந்துட்டு மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டில் உங்களுக்கு எல்லாமே கிச்சனில் லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனில் இருக்கக்கூடிய எல்லா திங்ஸுமே நீங்கள் வெளியே வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பெட்ரூமோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் கொடுத்துருக்காங்க. ரெடிமேட் டோரு ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. விண்டோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் எந்த பிரச்சனையும் இருக்காது. பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரீன் வித் கிரீம் கலரில் நல்லா காம்பினேஷனாக கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் நீங்கள் வந்து உங்களோட கிங் சைஸ் பெட்டை கூட தாராளமாக போடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீட்டோட பாத்ரூமை பார்த்துடலாம் வாங்க. ஸோ உள்ள நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா 4க்கு 8ங்கிற சைஸில் ஒரு பெரிய பாத்ரூமே கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க மக்களே. ஸோ எல்லாமே வந்து நல்ல ஒரு பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாத்ரூம் டோர் முதல் கொண்டு எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டோட அடுத்ததாக நம்ம இன்னர் ஸ்டேர் கேஸ் போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. வாவ், சூப்பருங்க. இது பெயிண்டா வால் ஸ்டிக்கரா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நல்ல ஒரு ஹை ரூஃபிங் பண்ணி ஒரு சூப்பரான ப்ளூயிஷ் கலரில் வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாலிஷ்டு கிரனைட்டில் ஒரு சூப்பரான ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. வித் எஸ்எஸ் ஹேண்டிலோட லாஃப்டோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சரி பாருங்க, இது வந்து பெயிண்ட் இல்லை, வால் ஸ்டிக்கர் சொல்ல போனால் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஹை ரூஃபிங் வரைக்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பாலிஷ்டு கிரனைட்டில் தான் கொடுத்துருக்காங்க. மேலே வரைக்குமே உங்களுக்கு கடைசி வரைக்குமே அது கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே ஏறினதும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நமக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு ஹால் கிடைக்குதுங்க. இங்கேயும் நீங்கள் டிவி யூனிட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் டிவி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே நுழைஞ்சதும் 2 பெட்ரூம் இருக்குது. வாங்க ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இங்கே போய் பார்த்துடலாம். ஸோ ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமே இருக்குது. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே நீங்கள் உங்கள் கிங் சைஸ் கட்டில் தாராளமாக போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குது. ஸோ உள்ளே நுழைஞ்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய டாய்லெட், வாவ், இது டாய்லெட்டா இல்லை 5 ஸ்டார் ஹோட்டல் ரூமான்னு தெரிலங்க. டைல்ஸ் கலர் பாருங்களேன், வேற லெவலில் இருக்குங்க. டைல்ஸோட செலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து அவங்களோட சொந்த வீட்டில் இருந்து பண்ண மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க அடுத்தது போய் பார்த்துடலாம். ஸோ அடுத்ததாக நம்ம தேர்ட் பெட்ரூம் போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு வாங்க. ஸோ உள்ள நுழைஞ்சது பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு 11க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒவ்வொரு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா 16க்கு பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களோட திங்ஸ் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உட்லேயே பார்த்தீங்கன்னா விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதோட டாய்லெட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அடடா, கலர் ஃபினிஷிங் தான் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரில. டைல்ஸ் எல்லாம் வேற லெவல் செலெக்ஷனாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பீவேர் அப்படிங்கிற ஃபிட்டிங்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாலிடாக இருக்குது, நல்லா இருக்குது. வாவ், சூப்பருங்க. இது பால்கனியா இல்லை பிளே கிரவுண்டானே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக பெரிய பால்கனியே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே ஈவினிங் ஒரு டீ ஸ்நாக்ஸோ இல்லை லஞ்சோ என்ன சாப்பிட்டாலும் சரிங்க, அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடங்க. பின்னாடி சுற்றியும் பாருங்களேன், அங்கே பாருங்க, அங்கே ஒரு மலை தெரியுதா? எந்த அளவுக்கு வந்து லுக்காக இருக்குது பாருங்க. இங்கேருந்து பார்க்கும்போதே ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ஏரியா ஃபுல்லாக சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் தான், எல்லாமே சுற்றி வீடு தான். ஸோ ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக ரொம்ப ஒரு சாந்தமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து செக்யூர்டான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஏரியா சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுக தான், எல்லாருமே மக்கள் இருக்கக்கூடிய இடங்க. ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும். மக்கள் வந்து தனியாக இருந்தாலும் சரி வீட்டில் பாதுகாப்பாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பால்கனியில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே பாருங்களேன். இது வந்து ஸ்டிக்கரா இல்லை வால் டைலா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கே பார்த்து பார்த்து டெக்கரேஷன்ஸ் எல்லாமே வேறு லெவல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மக்களை, இது வரைக்கும் வந்து இந்த வீட்டை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தோம். மேலே வந்து உங்களுக்கு ரூஃபிங் ஷீட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு நல்ல ஐடியாங்க, நல்லா இருக்குது இந்த வீடு. ரொம்ப ஐடியாலஜியாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டை நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு இப்போவே வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டேரெக்டாக வந்து இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணி காமிக்கிறோம்.
கைஸ், இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 72 lakhs சொல்கிறாங்க மக்களே. அதுவும் நெகோஷியபிள் தான், வாங்க பேசிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப இந்த வீட்டோட குவாலிட்டிக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா மத்தம்பாளையத்துலேருந்து, அதாவது மேட்டுப்பாளையம் மெயின் ரோடு இருக்கு இல்லையா, அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 500 மீட்டர் தாங்க. சும்மா நம்ம நடந்து வந்தாலே போதும், 2 நிமிஷத்தில் இங்கே வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமான ஒரு ஏரியா. ஸோ நீங்கள் இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள், டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீட்டை நாங்கள் வாங்கி தரோம். ஸோ அதே மாதிரி லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வீடு பார்க்குறீங்க, அப்படியே விட்டுறீங்க, திரும்ப திரும்ப தேடுறீங்க. அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். எங்களுக்கு கால் பண்ணுங்கள், டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீட்டை நாங்கள் வாங்கி தரோம். நன்றி மக்களே.